வணக்கம் நண்பர்களே, நம்ம எப்பயும் போல் உடையார்பாளையம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். மக்கள்கிட்ட பேட்டி கேட்டால் தான் நிறைய பேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஆட்டம் மட்டும் டேரெக்டாக ரேட்டை கேட்டுட்டு வீடியோ அப்படியே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் மக்களை எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் பார்க்குற நண்பர்களும் கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மெனக்கெட்டு எடுக்கிறோம், ஆனால் அந்தளவுக்கு பார்க்குறதில்ல, யாரும் வியூஸும் வர்றதில்ல. ரெண்டாவது, நிறைய பேர் பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் சொல்கிறீங்க, ஆனால் போடுற அந்த அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷமே யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ் ஒன் மினிட்ஸ் தான் நார்மலாக காட்டுது ஸ்டாண்டர்டாக. எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ் தான் பார்க்குறீங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கிறீங்க எம்மானுக்கு நான் வாங்கிறீங்க? சும்மா யூடியூப்பில் வீடியோ போகிறதுக்கு நான் எம்மானுக்கு வாங்கிறீங்கன்னு கேட்டேன். விலையை மட்டும் சொல்லுங்கள், வேறு ஒன்றும் வேணாம்.
இது பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இது பாஞ்சு வாங்கிறீங்களா?
ம், இது எட்டாயிரம் வாங்கி
ஆ, இது எட்டாயிரம் வாங்கிறீங்க. ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா இல்லை வேடை கடை வெட்டை கோயிலில் விட்டுருவீங்க?
கோயிலுக்கு. கோயில்
சரி சரி ஓகேண்ணா. எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க வந்து பாஞ்சு பதினாறு ரூபா என்னமோ சொன்னாங்க. நான் பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
இது இது பதினாறு சொன்னாங்களா? உங்களை காட்டலாமா?
ஆ ஆ ஏன்
காட்டலாமா உங்களை? சில பேர் கூச்சப்பட்டு வேணாம்பாங்க, அதுக்காக கேட்டேன். என்ன ஊருங்கண்ணா?
நாங்கள் கும்பகோணம்.
கும்பகோணங்களா?
மதுரைக்கு போகுது ஆடு, சிவகங்கை போகுது.
சிவகங்கை போதா?
ஆமாம் ஆமாம், கிடா வெட்டிக்காக வண்டியில் கொண்டு போவோம்.
கெடா வெட்டுக்காக. இப்போ இங்கே தான் அப்படியே வண்டியில் போட்டு போயிடுவீங்க. சரி சரி சரிண்ணா. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் காலையில் அஞ்சரை மணிக்கு வந்தோம்.
பா அஞ்சரைலேருந்து வந்து இப்போ தான் ரெண்டு வாங்கிட்டு போகிறீங்க.
ஆறு மணிக்கு ஆமாம்,
பரவாயில்ல. இது பதினாறு சொல்லி பாஞ்சு வாங்கிக்கிறீங்களாண்ணா? சரி சரிண்ணா. அது எவ்வளோ சொன்னாங்க?
பதினோருவா சொன்னாங்க.
பதினோருவா சொல்லி பத்து ரூபா பேசுகிறீங்களா?
பத்து ரூபா பேசு.
சரி சரி ஓகேண்ணா, பரவாயில்ல. சந்தை பரவாயில்லையா?
பரவாயில்ல, கோயிலுக்காக பரவாயில்ல.
சரிங்கண்ணா ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
சரவணா.
சரவணன். சரி சரி. கோயிலுக்கு நல்லா பிடிச்ச விலைக்கு வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
சரிண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ என்ன ஜிபே இருக்குல்ல, ஜிபே தான் போட்டிருக்கேன் தம்பி.
என்னண்ணா இப்போ முடிஞ்சிருக்குது? இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணா?
சரி, ஒன்றும் சொல்லணே. நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன், இருபத்தி நாலுன்னு சொன்னேன், இருபத்தி நாலு சொன்னேன், இருபத்தி நாலு சொன்னேன்.
ஆ
அவங்க இருபத்தி ரெண்டு ரூபா ஒன்று வேணா இருபத்தி மூணு ரூபா கொடுங்கன்ட்டேன். இன்னும் எட்டு ரூபா போட்டுவிட்டுருங்க ஒன்று.
ரெண்டு தான் முடிச்சாச்சு.
ஆனால் இருபத்தி ரெண்டுனா வேணாண்ணா.
பாத்துக்கிற அந்த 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 வர்றாரு காசு வாங்குற வரைக்கும் இருபத்தி ரெண்டு
ஆனால் அண்ணா ஏ ஆஹா நான் நான் இருபத்தி ரெண்டு நான் சொன்னேன் தம்பி, நீ தான் சொல்லப்பா. நீ சொன்ன இருபத்தி ரெண்டு சொன்னேன் நான்.
இருபத்தி ரெண்டு நீ பணத்தை கொடுத்துட்டு பேசுன்னு சொன்ன, நான் இருபத்தி ரெண்டுக்கு பணத்தை பதினஞ்சு ரூபா கொடுத்துட்டேன்.
இல்லை இப்போ அதனால ஒன்றும் இல்லை, உன் பணம் அப்படியே இருக்குண்ணா. நான் எதுவும் சொல்லணும். இருபத்தி மூன்றரைக்கு ஆடு கேட்குறாங்கண்ணா.
அதுதான் வந்து
ஆ நான் வந்து உனக்கு கூட வச்ச கேட்கல அப்படின்னா.
அவர்
என்ன விலைண்ணா கேட்குறாங்க?
அவர் இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாரு.
ஆ ஆடு குட்டி அவங்க
ஆமாம், அவங்க பதினெட்டு ரூபா வரைக்கும் வந்திருக்காங்க.
பதினெட்டு வரைக்கும் வந்திருக்காங்களா?
உங்களுக்கு வேணுமா?
இல்லை இல்லைண்ணா, நான் சும்மா நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். சும்மா ஆடு எப்படி விற்கிது போகுது தெரிஞ்சுக்கிட்டு.
ஆடு என்ன பட்டை ஆடியா? என்ன மடிகால் இல்லையா?
ஆ நல்லா பால் ஜாதி ஆடு தான், நல்லா மடி இருக்குது.
சத்தியம்லாம் ஏன் பண்றாங்க? என்ன எப்படியா?
குட்டி என்ன ரெண்டு கெடா குட்டியா குறாலண்ணா? ரெண்டு குறாலு.
அஞ்சு ஆறு கிடா குட்டி நிக்குது. பெரிய ஆடு ரெண்டு நிக்கு இருக்கு.
பதினேழு குட்டி ஒரு மூணு மூணு ஆறு ரூபான்னு வச்சா கூட பதினோருவா ஆட்டுக்கு வருது.
இன்னும் ஒரு மாசத்துக்கு வீ மேய்ச்ச தான், அப்புறம் தான் இந்த காசு வருமானம் வரும். ஒரு மாசத்துக்குலாம் காசை பார்க்க முடியாது.
நல்லா பல்லு பல்லு அரை பல்லு தான்,
அதுக்கு அந்தாண்ட தான் நம்ம போட்ட முதலுக்கு திரும்ப
அரைப்பல்லு தான்.
அரை பல்லு தான் இருக்குது.
ஆறு பல்லு தான்.
ம்
என்ன பண்ணுது, கொ- கொட்டி ஒரு மூணு மாதம் மேய்ச்சிட்டு பிடிச்சிட்டு.
ஆ விற்றுட்டு போகலாம், அதை வேணால் சொல்லுங்கள். ஆ இல்லை இருக்குது ஓரளவுக்கு ஓகே தான்.
ஒரு ஆறு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, லேசாக தெரியுது உட்காந்து.
அதான் அதான் போட்டு தான், வேறு ஒன்றும் இல்லைண்ணா.
ம்
பதினேழு சுகராக பதினேழா?
பதினாறு முந்நூறு.
கொஞ்சம் ஜாஸ்தி.
என்ன எனக்கு என்ன கணக்கு என்ன சார்ஜுன்னா ஒரு அந்த ஒரு ஒன்றே முக்காயிரம் கணக்கு கூட, ஒன்றே முக்காயிரம் கூட.
குட்டிக்காக தான் கொடுத்துருப்பீங்க. ஆ ஆ அதான் அதான் அதான்.
குட்டி ஆடு சம பங்கா போட்டேன், ஏழு ஏழு பதினாலு.
ஏன்னா Okay okay. ஆ ஆ ஆ அது ஓகே தான். குட்டிக்கு போடலாம் அந்த வேலை, தப்பு இல்லை.
ம்
பத்து இரநூறு பேசியிருக்கீங்களாண்ணா? என்ன சொன்னாங்க?
ஆட்டுக்காரன் பன்னெண்டு முடியாதுன்னா பத்து வந்து குடிச்சு வந்துட்டோம்.
ஆ ஆ சரி சரி.
வச்சுக்கிறாரு, இன்னொரு ஆளாச்சும் காட்டுறேன்ட்டு ஓடுறாரு.
இன்னொரு ஆளை கூட்டு வந்து காட்டுன்ட்டு போயிருக்காரா?
ஆ பத்து நிமிஷத்தில் கொண்டு விட்டுணும் ஆட்டை.
சரி சரி. விற்கலண்ணா அந்த விலை வேணாண்ணா.
இவரியா உன்னை கூப்பிட்றேன்.
தேவரண்ணா. நாலு பல்ல இருக்குமா ஆறு பல்ல இருக்குமா? ஆறு பல்ல இருக்கும். சரிண்ணா பண்ண ஓகேண்ணா. சும்மா குட்டியை மட்டும் எடுத்துக்கிறேண்ணா, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஐநூறு கொடுத்துருக்கேன். ஆ பணத்தை நல்லா என்னங்க? ஆ இல்லை அப்படிலாம் இருக்காதுங்க. ஒரு வாட்டி பொறுமையா இன்னும் ஒன்றா ஒரு வாட்டி இருந்துட்டே பணத்தை பொறுமையாக இருபது ஐநூறு.
எவ்வளோண்ணா எவ்வளோண்ணா முடிஞ்சது இது? இருபது ஐநூறுங்களா? ஆனால் கொஞ்சம் நவருங்கண்ணா, குட்டி மட்டும் எடுத்துக்கிறேண்ணா.
ஆ சரிங்க.
கோயிலுக்கு போதாண்ணா? என்ன ஊருண்ணா?
இங்கே ஜெயங்கொண்டம், இங்கே தான் இடையாறு.
சரி சரி சரிண்ணா ஓகே.
சும்மா நான் ஆடு வேறு இது மட்டும். என்ன விலையில நினைக்கிறது?
இது இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆடு குட்டியா? இது ஒரு ஆடு, இந்த குட்டியும் இருபத்தி ரெண்டா? அதுனா?
அது தெரியல, அவரை கேளுங்க.
சரி சரி. என்ன
போட்டுவிடுப்பா. என்னப்பா அண்ணன் வந்து அவர் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்குறாரு.
என்னண்ணா அண்ணன் எவ்வளோ கேட்குறாரு? இருபத்தி ரெண்டு கேட்குறாரா?
ஆமாம், இருபத்தி நாலு ரூபா வந்தால் கொடுக்குறோன்னு வச்சுருக்கோம்.
இருபத்தி நாலு வந்தால் கொடுத்துருவீங்க.
நல்லா இருக்குப்பா, பாருங்க, நல்லா தரமான பொருள்.
தம்பி வந்துடுறான் வீடியோவில்.
ஆமாம்,
இருபது கேட்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்திருக்காங்களா? ஏக்கி ஏக்கி. இல்லைடா, இப்போ நான் யாரையும் ஆளெல்லாம் காட்டுறது இல்லைடா. ஆட்டை மட்டும் எடுத்துக்கிறது, ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் எடுத்துக்கிறதுடா தம்பி. அதான் இன்னைக்கு பிளான். இதெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்க, என்ன கேட்குது?
இது ரெண்டும் சேர்த்து பதினாறு ரூபா சொன்னேன், பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, பன்னெண்டு ரூபாய் கேட்குறாங்களா? இது?
இது ஆறரைக்கு சொன்னேன், அஞ்சு கேட்குறாங்க.
ஆ,
இது ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ரைட்டு. வாங்க.
பாஞ்சு கிலோ கறி வருமா வராது?
ஒன்று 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 பாஞ்சு கிலோலாம் வராதுண்ணா.
எது பாஞ்சு கிலோ கறி வராதுங்கிறாங்க? இதா? சரி சரி சரி. ஆ, எவ்வளோண்ணா கேட்டாங்க இது? எவ்வளோ கேட்டாங்க இது?
முப்பதாயிரத்துக்கு கேட்கணும்.
முப்பதாயிரத்துக்கா? அதுக்கா எங்கே போகிறது? யாரும் தர மாட்டாங்க. எவ்வளோ சொன்னீங்க இது? எவ்வளோ சொன்னீங்க?
நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பது ரூபா சொன்னீங்களா? காயிடுச்சு குட்டியா? நாற்பது சொல்கிறாங்கண்ணா. கேட்டீங்களா? என்ன சொல்கிறாரு? ஜோடி ஜோடி நாற்பது ரூபா சொல்கிறாரு. என்னண்ணா கேட்டிருக்கீங்க?
இன்னும் கேட்கல. நீங்கள் என்ன பண்ணுங்க?
கேட்கல. இல்லை இல்லை, நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேண்ணா.
ஆ
குட்டி வீடியோ எடுக்கிறேன், ரேட் என்ன போகுதுன்னு, சந்தை எப்படி நிலவரம்னு அதுக்காக கேட்டேன்.
சரி சரி சரி.
நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு.
இன்னும் கேட்கல.
கேட்கலையா?
அவர் தரவுக்காரர், அவர் கேட்குவார்.
அவர் எவ்வளோ சொல்கிறாரு?
பதிமூணு ரூபா சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொல்கிறாங்களா? ஆ ஆ. நீங்கள் இன்னும் ஒன்று கேட்கல.
இன்னும் கேட்கல. ஆளை.
சரி சரி சரி. ஓ, ஆளை கூப்பிட, ஃப்ரெண்டை கூப்பிட போயிருக்காரா?